ஸ்ரீ காமாட்சி அம்மன் நாடக சபா, திருவண்ணாமலை மாவட்டம். நான் எடைக்கல் கிராமம், வாஞ்சநாதன் என் பேர்.
ஐயா, உங்கள் பேர்?
திருவண்ணாமலை மாவட்டம் கீக்களூர் கிராமம், ஸ்ரீ கலைமகள் தெருக்கூத்து நாடக சங்கம்.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் குழுவினுடைய நாடக ஆசிரியர் மற்றும் பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர். என்னுடைய பெயர் செந்தில்.
திருவண்ணாமலை மாவட்டம் பெண்ணாத்தூர் வட்டம் சவரப்பூண்டி கிராமம் காமாட்சி அம்மன் நாடக மன்றம். என் பெயர் காமராஜ். இந்த 38 வருஷமாக நான் நாடக கலைஞர் இருக்கேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் சஞ்சீவி முத்து ஸ்ரீ திரௌபதி அம்மன் நாடக சபா தமிழ் தெருக்கூத்து கலைஞர்.
அடுத்த தலைமுறைக்கு செல்ல வேண்டும். நாடக கலைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் எண்ணற்ற சலுகைகள் அளித்திருக்கின்றது. 60 வயது நடிகர்களுக்கு 3000 ரூபாய் ஊக்கத்தொகையும், இன்னும் கலைஞர்களுக்கு அறக்கட்டணம் என்று சொல்லக்கூடிய கட்டளையும், இன்னும் எண்ணற்ற சலுகைகள் இருக்கிறது. அதனால் இந்த கலைகளை வளர்க்க வேண்டும். பாமர மக்கள் இதை பார்த்து அனைத்து மக்களும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று இந்த கலைகளை நாங்கள் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் ஆதியில் தோன்றக்கூடிய பாரம்பரிய கலைகளாகப்பட்டது அழிந்து கொண்டே வருகிறது. சினிமா என்று சொல்லக்கூடிய இன்னும் எண்ணற்ற இதைகள் இருக்கிறது. இந்த கலைக்கு ஒரு ஆதரவு தாருங்கள். அனைவரும் வாருங்கள். அனைத்து கலைஞர்களும் ஒன்று திரண்டு ஒன்றாக பாடுபட்டு அடுத்த தலைமுறைக்கு இந்த கலைகளை வளர்க்க வேண்டும் என்று நாங்கள் வருடத்திற்கு ஒரு முறை இந்த குடியாத்த நன்னகரத்திலே கலைஞர்கள் மாநாடு என்று சொல்லக்கூடிய அனைத்து 38 மாவட்டத்திலும் இருந்து அந்த கலைஞர்கள் வருவார்கள். இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் எங்களுடைய கலை நிகழ்ச்சிகள் தொடங்க இருக்கிறது. மயிலாட்டம், குயிலாட்டம், மானாட்டம், இன்னும் கரகாட்டம், பம்பை, உடுக்கை, மேளம் என்று சொல்லக்கூடிய 100 கலைகள் இருக்கிறது. நாட்டுப்புற கலைகள் என்று சொல்லக்கூடிய கலைகளை வளர்க்க வேண்டும் என்று எண்ணத்தோடு நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு செல்ல வேண்டும் என்று இதை நாங்கள் ஒரு பாரம்பரியமாக நடத்தி வருகிறோம். நன்றி, வணக்கம்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஏந்தல் கிராமத்தில் வந்திருக்கிறோம். என்னுடைய பேர் பி. மனோகரன், தெருக்கூத்து கலைஞர். இன்றைக்கு இந்த வேடம் தாங்கியிருக்குன்னு சொன்னால் இது பாஞ்சால குறவைக்கு குறத்தியாக வேடம் தரித்திருக்கின்றேன். இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக திருவண்ணாமலையிலிருந்து இங்கே வந்திருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நாட்டுப்புற கலையை மிக சீரும் சிறப்பும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிவகுமார் ஐயாவுக்கு நன்றி பாராட்டுக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து கீழ்பென்னாத்தூர் வட்டம் கோனூர் கிராமத்திலிருந்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தெருக்கூத்து நாடக சபாவிலிருந்து வந்திருக்கோம். வணக்கங்க. என்னுடைய பெயர் வந்து முத்து. 23 ஆண்டு காலமாக தெருக்கூத்தில் பயணித்து வருகிறேன். 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன். தெருக்கூத்தை வந்து என்னுடைய முயல் தொழிலாக நான் நடத்தி வருகிறேன். அது மட்டும் கிடையாது, நான் தாங்கிக்குரிய வேஷமாகப்பட்டது என்னன்னா, இந்த வேடம் வந்து ராவணனுடைய தங்கை சூர்ப்பநங்கை, இலங்கை ஆண்டு வரக்கூடிய ராவணனுடைய தங்கை சூர்ப்பநங்கை என்னுடைய பெயர். இந்த வேடத்தை தரித்து வந்திருக்கின்றேன். யார் யார் எப்படி எப்படி எந்தெந்த வேடத்தில் இருப்பாங்களோ அது போல் அதுக்கு தகுந்த போல வேடத்தை அணிந்து நாங்கள் தெருக்கூத்து நடிப்பது எங்களுடைய இதோட இந்த வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரு 7 ஆண்டு காலமாக வருகிறோம்.
என்ன பொறுப்பு?
இந்த ஆண்டில் வந்து நாங்கள் பெருமைக்குரிய விஷயம், இந்த விழாவாகப்பட்டது வந்து இந்த தெருக்கூத்து கலைஞர்களுக்கு வந்து பாரம்பரிய கலை, அந்த கலை அழியாத வண்ணமாக உயர் திருவாளர் சிவகுமார் ஐயா அவர்கள் குடியாத்தத்தில் உள்ள நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் நிதி உதவியும் விருதுக்கு சான்று கொடுக்குறாங்க, ஊக்குவிக்கிறாங்க, கௌரவிக்கிறாங்க. இதுதான் வந்து கலைஞர்களுக்கு முக்கியமானது. ஒரு நாடகம் நடிக்க போனால் வந்து கைத்தட்டு பாராட்டை விட இது போல கலைஞர்களுக்கு ஊக்குவிச்சு பாராட்டு சான்றும் விருது கொடுத்தா மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். நாங்கள்லாம் மிகவும் பெருமைப்படுகிறோம். அப்படிப்பட்ட குடியாத்து கிராமத்தை சேர்ந்த அந்த சிவகுமார் ஐயா அவர்களுக்கும் அவருடன் சேர்ந்து இந்த நாடக இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய கிராம கலைகள் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும், குழுவின் சார்பாக நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகுமார் ஐயாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.